ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel Tamil Tourist. So இன்றைக்கி ஜெர்மனில் எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தமிழில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே போக போகிறோன்னு சொல்லிட்டு. ஆமாம், திருவள்ளுவரை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜெர்மனில் டோட்முண்டில் திருவள்ளுவருக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சிலை வச்சுருக்காங்க. எவ்வளோ ப்ரௌடான மூமெண்ட் உண்டு அது வந்து. நம்ம தமிழரான திருவள்ளுவருக்கு இங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்கண்டா வந்து கண்டிப்பாக அது பாராட்டப்படக்கூடிய ஒன்று வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. ஸோ இன்றைக்கி அந்த சிலையை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, என்ன மாதிரியாக போகணும், என்ன மாதிரியான சிலை, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம் நம்ம திருவள்ளுவரை பார்க்குறதுக்காக வேண்டி. ஸோ இந்த சிலை பார்த்தீங்கன்னா வந்து Dortmund ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஸ்டேஷன், இந்த சிலை இருக்குது வந்து. ஸோ நடந்தே போகலாம், அப்படின்னா நீங்கள் மெட்ரோ மாதிரியும் எடுத்துகிட்டு போகலாம். பட் நீங்கள் நடந்தே போகலாம் வந்து. நீங்கள் போகும்போது நிறைய கடைகள் இருக்குது. ஸோ அந்த கடைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு போகலாம். ஸோ இப்போ நாங்கள் நடந்து தான் போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, போயிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழாக்களோட நிறைய கடைகள் இருக்குது இங்கே வச்சுருக்காங்க வந்து. மளிகை சாமான், அப்புறம் ட்ரெஸ், ஜுவல்லரி, ஸோ அந்த மாதிரியான கடைகள் நிறையாவே இருக்குது இங்கே. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் கடை ஒன்று தான் இது வந்து. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாரி கடை ஒன்று இருக்குது, இந்தியன் சாரி கடை. இது சும்மா ஒரு மளிகை கடை மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. ஜெர்மனில் நல்வரவு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு மளிகை கடை ஒன்று, பாலா ஸ்டோர்ஸ் ஒன்று. ஸோ நம்ம ஊர் மரக்கறிகள், மீன் வகைகள், ஸோ இது எல்லாமே இங்கே வாங்கலாம் வந்து. யா, இங்கே பாருங்க அப்ப கடை. ஸோ இங்கே ஜெர்மன் வந்தால் உங்களுக்கு அப்பம் சாப்பிடலாம்.
ஸோ இந்த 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 ஏரியா ஃபுல்லாகவே நம்ம தமிழாக்களோட கடைகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஆமாம், நான் கண்டுட்டேன். எஸ், அங்கா பாருங்க, நேராக பாருங்க, நம்ம திருவள்ளுவர் எவ்வளோ ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காருன்னு சொல்லி. பார்த்தீங்களா? ஃபைனலி நாங்கள் திருவள்ளுவரை கண்டுபிடிச்சாச்சு. இங்கே இருக்காரு. Wow, proud moment. அதுவும் ஜெர்மனியில், ஐரோப்பாவில் ஜெர்மனியில் நம்ம தமிழர்களுக்கான அடையாளம் எங்கும் போது வந்து அது வாய் வார்த்தையால் சொல்லவே முடியாது. பாப்பா இது என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லி. திருவள்ளுவர். ஸோ அதை யார் டொனேட் பண்ணது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து யார் செஞ்சது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க 7ஆம் மாதம் 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024. கிட்டத்தட்ட ஒரு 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 மாதம் தான் ஆகுது இந்த இதை ஓப்பன் பண்ணி. திருக்குறள் எழுதியிருக்காங்க. ஸோ இங்கேயும் எழுதியிருக்காங்க. ஃபைனலி நம்ம திருவள்ளுவரை பார்த்தாச்சு. சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஐரோப்பா மாதிரியான ஒரு கண்டத்தில், அதுவும் ஜெர்மன் மாதிரியான ஒரு மிகப்பெரிய நாட்டில் தமிழர்களுக்காக வேண்டி இவ்வளோ பெரிய ஒரு அடையாளம் இருக்குதுங்கிறது வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஐரோப்பாவில் ஜெர்மனில் திருவள்ளுவரை பார்த்தது எனக்கு மிக சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Pradeep. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.